பணங்காசு நிறைய இருக்குங்க, பதவி இருக்குங்க, வசதி இருக்குங்க, எல்லாமே இருந்தும் மன கஷ்டம் இருக்கு. இது ஒரு புறம். இன்னொருத்தவங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, ஆனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கஷ்டம், பண கஷ்டம் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு மன கஷ்டம், ஒருத்தவங்களுக்கு பண கஷ்டம். இன்னொருத்தவங்களுக்கு எல்லாமே இருக்கு, நினைக்கிற காரியம் நடக்கவே மாட்டேங்குதுங்க, காரிய தடை. இதுக்கெல்லாம் எளிமையாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். என்ன வழி அப்படின்னா, அவசியமாக சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா கடைகள்லையுமே, மளிகை கடைகளில் கூட கிடைக்கிது, பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள்லையும் இந்த பொருள் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடைகளில் அவசியம் கிடைக்கிது. என்ன பொருள்? அந்த பொருளை வாங்கி உபயோகம் செய்தால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் உங்களுடைய சிரமங்கள் குறையும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும், நல்ல எனர்ஜி கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நம்ம ஒரு பணம் கிடைக்கல, பணம் கிடைக்கணும் அப்படின்னு ஒருத்தரை தேடி போகிறோம்னா, அந்த பொருளை நம்ம எடுத்துகிட்டு போனால், அந்த பொருளை நம்ம நெத்தியில் வச்சுட்டு போனால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். நம்ம போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். அது என்ன பொருள், அந்த பொருளால் என்னென்ன லாபம் அப்படின்னா, தடைப்படக்கூடிய விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த பொருளுக்கு உண்டு. ஒருத்தன் எதிரியாக வரான், நமக்கு ரொம்ப எகெயின்ஸ்டாக இருக்கான்னா, அவனை கூட, அந்த எதிராளியை கூட நம்ம பக்கம் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு மாற்றக்கூடிய, நண்பனாக மாற்றக்கூடிய வலிமை அந்த பொருளுக்கு உண்டு. நான் ரொம்ப பீடிகை அதிகமாக இருக்கே, அப்படி என்ன பொருள் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நிச்சயமாக சொல்கிறேன், இது நம்ம முன்னோர்கள் சொன்ன பொருள் தான். அந்த பொருள் என்ன அப்படின்னா, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கும். அவசியமாக அந்த பொருளை வாங்கி வீட்டில் வச்சிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தினசரி நீங்கள் கிளம்பி வெளியில் போகும்போது நெத்தியில் கொஞ்சோண்டு வச்சுட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான வெற்றி கிடைக்கும். மற்றவர்களை நம் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி அந்த பொருளுக்கு உண்டு. அதற்கு பேர் என்ன தெரியுமா? அரக்கஜான்னு பேர். அரக்கஜா இது மாதிரி ஒரு பாக்ஸில் இருக்கும். இந்த அரக்கஜாவை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை பாருங்கள், இது மாதிரி ஒரு பாக்ஸ்லேயும் இருக்குது, சில இடத்துல பிளாஸ்டிக்லேயும் இருக்குது உங்களுக்கு. இதை நீங்கள் இது மாதிரி எடுத்து அது உள்ளே பா அப்படி பிரிச்சிங்கன்னா அந்த அரக்கஜாங்கிறது இது மாதிரி இருக்கும் உள்ள. அந்த இந்த அரக்கஜா தான் நீங்கள் எடுத்து இப்படி நெத்தியில் கொஞ்சோண்டு வச்சுக்கணும். அப்படி நெத்தியில் வச்சுக்கிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா மையப்பகுதியில் வைங்க, புருவத்துக்கு மத்தியில் இந்த அரக்கஜாவை வைங்க. இந்த அரக்கஜா வச்சு கொண்டு நீங்கள் போனால் நிச்சயமாக சக்சஸ் ஆகும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்படி அந்த அரக்கஜாவுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு தன்மை உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த அரக்கஜாவை நெத்தியோட மத்தியில் வச்சுட்டு நீங்கள் எந்த செயலுக்கு புறப்பட்டாலும் சரி, யாரை சந்திக்க புறப்பட்டாலும் சரி, அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு சக்சஸ் ஆகும். இன்னைக்கு வச்சுட்டு போயிட்டு நாளைக்கு நடக்குமான்னு கேட்காதீங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்துங்கள். தொடர்ந்து செய்ய செய்ய நிச்சயமாக நல்ல அதிர்வு அலைகள், நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல சொல்லித்தரப்போகிறேன். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால இன்னும் பல நல்ல செய்திகளை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.